மொழிபெயர்ப்பாளரை கொண்டாடுகிறார்கள் என்று மிகுந்த மகிழ்ச்சியோடு முதல் வரிசையில் அமர்ந்து நான் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் எஸ்ரா அவர்கள் பேச பேச எந்த முற்றுப்புள்ளியை எங்கே மாற்றி வைத்திருக்கிறோமோ, எந்த சொல்லை எங்கே தவறாக வைத்திருக்கிறோமோ, உயிரோடைய தற்கால எழுத்தாளர் யாருடைய படைப்பையாவது மொழிபெயர்த்து அவருடைய மனைவி நம் மீது ஒரு கோர்ட் கேஸ் வந்தால் நம்முடைய பதிப்பாளர் நம்மோடு நிற்பாரா, நாம் எங்கே நிற்போம் என்று பல பல கேள்விகள் என் முன்னே எழுந்தன. உண்மையில் ஒரு அருமையான செறிவான ஒரு உரை எஸ்ரா அவர்கள் பேசி நான் நிறைய முறை கேட்டிருக்கிறேன். நேரே இன்று பார்க்கும் ஒரு வாய்ப்பை எனக்கு இந்த நிகழ்ச்சி தந்திருக்கிறது. அதற்கு எஸ்ரா சார் அவர்களுக்கு நன்றி. அவருடைய நிறைய அவர் பேசியவற்றை நான் வீட்டிலும் உண்மையாக சொல்கிறேன், ஒரு மொழிபெயர்க்கும் போது ஒரு வரி போகும்போது கண்டிப்பாக எனக்கு எஸ்ரா சாருடைய முகம் தான் ஞாபகம் வரப்போகுது இதுக்கு மேலே. அது கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். நம்ம எக்ஸாமில் இன்விஜிலேஷன்லாம் பண்ணும்போது நம்ம போன பையன் எதுவுமே எழுத மாட்டான், அப்படியே உட்காந்து நம்மளே பார்ப்பான், எழுதுவான், நீங்கள் போங்க மேம், அது போல் ஆகிவிடும் என்று நினைக்கிறேன். மொழிபெயர்ப்பாளர்கள், நம்ம இலக்கியவாதிகள் அல்லது எழுத்தாளர்கள் தம்முடைய சுயசரிதையை ஏன் எழுதுவதில்லை என்று பார்த்தீர்களே ஆனால், அவர்கள் ஆட்டோபயோகிராஃபி என்கிற சுயசரிதியை விட ஆட்டோ ஃபிக்ஷன் சற்று பாதுகாப்பானது என்று நினைத்து அதற்குள் நுழைந்து விடுகிறார்கள். வாசகர்கள் இதில் எத்தனை சதவிகிதம் உண்மை, எத்தனை சதவிகிதம் புனைவு என்று கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஊடுபாவாக பண்டைக்கால மெத்தான அன்னம், தண்ணீர், பால் அவற்றால் கூட பிரித்தறிய முடியாத அளவுக்கு பின்னி பிணைத்து அதை எழுதிவிடுகிறார்கள். ஆனாலும் நம்முடைய வாசகர்கள் தனிப்பேச்சிலோ அல்லது இன்பாக்ஸிலோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் அவர்களை தொடர்பு கொண்டு எனக்கு மட்டும் சொல்லுங்கள், இதில் எந்த நிகழ்வெல்லாம் உண்மை என்று கேட்பார்கள். அது ஒரு தனி கதை. ஆக சுயசரிதை போல இருக்கக்கூடிய ஆட்டோ ஃபிக்ஷனில் கலந்து எழுதப்பட்ட கதைகள் தான் நம்மிடம் இருக்கின்றன. ஒரு கை கூசுகிறது என்று ஒரு வரி சொன்னார் பாருங்கள், அது போல அது உண்மையான காரணமாக இருக்கும் நிச்சயமாக. அப்படி தமிழில் புனைவையும் சுயசரிதையையும் கலந்து எழுதப்பட்ட நூல் என்று பார்த்தீர்களேயானால் பாமாவின் கருக்கு நூலை சொல்லலாம். அடுத்ததாக இஸ்மத் சுக்தாய் எழுதிய வார்த்தை எல்லாம் ஒரு வாழ்க்கை என்ற நூலை, அது சசிகலா பாபு அவர்களால் நேர்த்தியாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அந்த நூலாசிரியர் இஸ்மத் 10 குழந்தைகளுக்கிடையே பிறந்து சிறு வயது முதலே சமுதாயத்தில் ஏற்படுகின்ற பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், ஜாதி மற்றும் மத வேறுபாடுகள் இவற்றுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தபடி, இவற்றுக்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்தபடி இருந்திருக்கிறார். அவர் எழுதிய ஒரு சிறுகதை ஆபாசமாக இருக்கிறது என்று அன்றைய லாகூர் நீதிமன்றம் அவருக்கு ஒரு சம்மன் அனுப்புகிறது. ஆனால் அவர் மன்னிப்பு கோர மறுத்து விடுகிறார். அவருடைய வாழ்க்கை முழுக்க இவற்றுக்கு எதிராக எழுதி வந்த இஸ்மத் சுக்தாய் ஒரு இடத்தில் எழுதுகிறார். இது பற்றி சரவணன் மாணிக்க வாசகம், விமர்சகர் சரவணன் மாணிக்க வாசகம் அவர்கள் தன்னுடைய FB பதிவில் எழுதியிருந்தார் இந்த வரிகளை மேற்கோளாக. என்னை இந்துவாக்க பார்க்கிறார்கள், என்னை கிறிஸ்தவராக்க பார்க்கிறார்கள் என்பது போல நீங்கள் என்னை இஸ்லாமியராக்க பார்க்கிறீர்கள் என்று இஸ்மத் சுக்தாய் எழுதியிருக்கிறார். இத்தனை வருடங்களுக்கு முன்பு அந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு வரிகளை எழுதுவதற்கு அவருக்கு என்ன ஒரு துணிச்சல் இருந்திருக்க வேண்டும் என்று சரவணன் சார் எழுதியிருந்தார். அதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் பார்த்தீர்களேயானால் எஸ்ரா அவர்கள் சொன்னதுதான் மீண்டும், உலகமெங்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது, அவர்களும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா, பல சிக்கல்கள் இருக்கிறது இல்லையா? அப்படி ஆனால் அதை கடந்து எழுதிய சில பேர் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு பெல்ஜார் எழுதிய சில்வியா பிளாத். சில்வியா பிளாத் தன்னுடைய வாழ்க்கையில் சொந்த அனுபவத்தில் தனக்கு நேர்ந்த மனப்பிறழ்வான அனுபவங்களை இணைத்து கலந்து எழுதிய நூல்தான் பெல்ஜார். அதில் பல விஷயங்களை அவர் அப்பட்டமாக சொன்னாலும் சிலவற்றை தன்னுடைய மொழியின் வீச்சாலும் புனைவின் அழகியலாலும் கலந்து ஆங்காங்கே உலவ விட்டதில் சில விஷயங்கள் மறைந்துதான் காணப்படுகிறது. ஆனாலுமே அதை அமெரிக்காவில் வெளியிடுவதற்கு அவருடைய சில்வியா பிளாத்தின் கணவரும் அவர்களுடைய குடும்பத்தினரும் பெரும் எதிர்ப்பு தெரிவித்ததால் இறுதியில் சில்வியா பிளாத் இறந்த பிறகுதான் அது அமெரிக்காவில் வெளியிடப்பட்டது. அடுத்ததாக இன்னொரு சீன அமெரிக்க எழுத்தாளர் யுனின் லீ, அவர் தன்னுடைய வாழ்க்கை சுயசரிதையை புனைவோடு கலந்து எழுதிய நூல். அந்த நூலில் பார்த்தீர்களேயானால் 2017ஆம் ஆண்டு அவருடைய இளம் வயது மகன், 19 வயது கூட நிரம்பாத மகன் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போகிறான். அவனுடைய பிரிவை தாங்க முடியாமல் சில மாதங்கள் கழித்து அவர் எழுதிய நூல்தான் வேர் ரீசன்ஸ் எண்ட். அந்த நூல் 2019 வெளியாகிறது. அந்த நூலின் போது, அந்த நூலை எழுதிய காலகட்டத்தில் தனக்கு தன்னுடைய அனுபவங்களை குறித்து யுனின் லீ சொல்கிறார். நான் ஒரு மிக வேதனையான காலகட்டத்தில் இருந்தேன். ஆனாலும் நான் எழுதியதிலேயே மிகவும் வேடிக்கையான நூல் இதுதான். ஏனென்றால் நான் அடிக்கடி இந்த நூலை எழுதும்போது சிரித்து கொண்டிருந்தேன். அதாவது என்னுடைய துயரார்ந்த தருணத்தில் நான் சிரித்து கொண்டிருந்தேன் என்று தன்னுடைய சோகத்தை கூட அந்த நூலை பற்றி சொல்லும்போது யுனின் லீ குறிப்பிடுகிறார். யுனின் லீயுடைய அவருடைய நடை எப்படிப்பட்டது என்றால், தொடர்ந்து எல்லாவற்றையும் மனதுக்குள் வைத்துக்கொண்டு ஆனால் வெளியிலே சிரித்து கொண்டு இருக்கக்கூடிய ஏராளமான பெண்களின் நடை அவருடைய எழுத்து நடையில் பிரதிபலிக்கிறது. அடுத்ததாக 2022 வெளியான அவருடைய நூலுக்கு ஃபாக்னர் விருது வழங்கப்படுகிறது, எ புக் ஆஃப் கீஸ் நூலுக்கு. அந்த நூலை பார்த்தீர்களேயானால் ஒரு அற்புதமான ஒரு நூல் அது. அந்த நூலை இரண்டு சிறுமிகள், ஆக்னஸ் ஃபேபியன் என்ற பெயர் கொண்ட இரண்டு சிறுமிகள் ஒரு பனி படர்ந்த கல்லறை மீது அமர்ந்து அந்த நாவலை எழுதுவதாக அவர் வடிவமைத்திருக்கிறார். அந்த 13 வயது சிறுமிகள் இருவரும் அந்த நூலை எழுதி முடித்த பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த ஊரிலேயே மிகவும் படித்தவர் என்று அறிந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய வாசகரான ஒரு போஸ்ட் மாஸ்டரான டாவோ என்பவரிடம் அந்த நூலை பதிப்பிக்க முடியுமா என்று வேண்டி நிற்கிறார்கள். அவர் அதை மறுத்து கொண்டே வருகிறார். இதில் ஃபேபியன் பேசும் வசனங்கள் எல்லாம் பார்த்தீர்களேயானால் ஒரு எட்ஜில் நின்று கொண்டிருக்கும். அதாவது இதை எப்படி புரிந்து கொள்வது என்பதாக அது இருக்கும். இங்குதான் புனைவும் சுயசரிதியும் கலக்கும் இடங்கள் இவையெல்லாம் பற்பல இடங்கள் அது போல இருக்கின்றன. ஃபேபியன் சொல்லுகிறார், டாவோவை நினைத்து ஃபேபியன் சொல்லுகிறார், அந்த 13 வயது சிறுமி, ஃபேபியன் டாவோ ஒரு மனைவியை இழந்தவர். மனைவியை இழந்தவருக்கு பிடிப்பு என்று ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும் அல்லவா, அதை போல அவருக்கும் ஒரு பிடிப்பு தேவை என்கிறார். இது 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 போன்ற பற்பல விஷயங்கள், இது ஒருவரை மேனிப்புலேட் செய்வது, இது போல பற்பல விதமான மேனிப்புலேஷன்ஸ் அந்த நாவல் முழுக்க இருக்கிறது. வன்முறை சம்பவங்கள் நாவலில் நிறைய இருந்தாலும் அது மென்மையான தொனியில் தான் சொல்லப்படுகிறது. அந்த சிறுமிகள் எழுதுகிற கதைகள் எல்லாமே பார்த்தீர்களே ஆனால் நிறைய கதைகளை அந்த சிறுமிகள் சிறு சிறு கதைகளை அந்த நாவலில் எழுதுகிறார்கள். அந்த கதைகள் எல்லாமே திகிலும் மர்மமும் நிறைந்த இறந்து போன குழந்தைகளை பற்றிய கதைகள். அப்போது மறுபடியும் யுனின்லி என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய நாவலில் அந்த கதைகளின் வழியாக இறந்து போன தன்னுடைய மகனுடன் ஒரு உரையாடலை நடத்தி கொண்டே இருக்கிறார். ஆக எதை எழுதினாலுமே தன்னுடைய மகனின் இறப்பை தாள முடியாத ஒரு ஆன்மாவின் ஒரு உள் குரலாக, ஒரு அவலமான ஒரு ஒலியாக தான் அந்த நாவல் இருக்கிறது. இதுதான் சுயசரிதையும் இந்த புனைவும் பின்னி கிடக்கும் இடங்கள். தமிழ் இந்திய அளவில் பார்த்தீர்களே ஆனால் இப்படி உண்மையை வெளிப்படையாக எழுதிய எழுத்தாளர்கள் என்று பார்த்தீர்களே ஆனால் இரண்டு பேரை சொல்லலாம். ஒன்று மலையாளத்தில் எந்த கதை எழுதிய கமலாதாஸ் அவர்களும், இரண்டாவது பத்மா கைத்தான் ஹிந்தியில் அன்யாசே அனன்யா, அன்யாசே அனன்யா என்ற நூல் ஆங்கிலத்தில் எ லைஃப் அப்பார்ட் என்று மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த இரண்டு நூல்கள் தான் வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக நினைத்ததை நினைத்தபடி எழுத்தில் கொண்டு வந்த நூல்களாக நம்மால் கூற முடியும்.
நிர்மால்யமணி அவர்களுடைய இந்த மொழிபெயர்ப்பை படித்தபோது நான் இரண்டு அவதாரங்கள் எடுக்கிறேன். ஒன்று, வேகமாக ஒரு வாசகனாக படித்து கொண்டே போகிறேன். இடையில் ஒரு வேகத்தடை போல ஒரு மொழிபெயர்ப்பாளர் உடனே எட்டி பார்க்கிறார். இந்த வரி மூலத்தில் என்னவாக இருந்திருக்கும்? எஸ்ரா சார் சொன்னது போல இதற்கு மலையாளம் தெரிந்திருக்க வேண்டும். ஆசிரியர் புத்தி எங்கே போனாலும் ஆசிரியர் புத்தி தான். டீச்சர் is எல்லா இடத்துலையும் டீச்சர் தான் அவங்க. உடனே வந்து நமக்கு இது கரெக்டாக இருக்குமா, இது சரியாக இருக்குமா என்று தோன்றிவிடுகிறது. இது ஜீன்லேயே இருக்கும் போல. அப்போ இந்த சொல் மலையாளத்தில் என்னவாக இருந்திருக்கும், இது கண்டே பிடிக்க முடியாது. ஏனென்றால் எனக்கு மலையாளம் படிக்க தெரியாது. ஆனால் எந்த இடத்திலும் ஒரு இது மாறி இருக்குமோ அப்படி என்றெல்லாம் தோன்றவே இல்லை. அவ்வளவு அற்புதமான நிறைய வரிகளை நான் பெரும்பாலும் நூலில் அடிக்கோடு இடும் பழக்கமே எனக்கு கிடையாது. ஆனால் அவ்வளவு வரிகளை நான் இந்த நூலில் அடிக்கோடிட்டு வைத்திருக்கிறேன். அப்புறம் அழைப்பதிழை பார்த்தால் 3 பேர் பேசுகிறார்கள். நம்மை மூன்றாவதை தான் கூப்பிடுவார்கள். எப்படியும் எல்லோரும் எல்லாவற்றையும் பேசிவிடுவார்கள். ஆகவே நமக்கு குறைவான நேரம்தான் இருக்கும் என்று அந்த அடிக்கோடிட்டதை எல்லாம் தூரமாக எடுத்து நான் வைத்து விட்டேன். அவருடைய மொழிபெயர்ப்பு வழக்கமாக சொல்வார்கள் இல்லையா, தேய் சொல்லி சொல்லி தேய் வழக்காகி போய்விட்ட மூல நூலை படிப்பது போலவே இருக்கிறது, மொழிபெயர்ப்பை படிப்பது போலவே இல்லை என்பதைத்தான் நான் இங்கு சொல்ல வேண்டும், வேறு வழி இல்லை. மூன்றே மூன்று கமலாதாஸ் எழுதியவற்றில் என்னுடைய மனதை மிகவும் பாதித்த ஏராளமான வரிகள் இருக்கின்றன. அதில் மூன்றே மூன்று வரிகளை வேர்பட்டிம் அவர் எழுதியிருப்பதை நான் வாசிக்க விரும்புகிறேன். அதன் பிறகு ஒரு 3 நிமிடத்தில் என்னுடைய உரையை முடித்து விடுகிறேன். கமலாதாசனுடைய, ஏனென்றால் இதை நிச்சயம் படிக்க வேண்டும். பெண்மையுடன் தொடர்பு கொண்ட எல்லா குணக்கேடுகளும் என்னிடம் தாராளமாக இருந்தன. பாதுகாப்பை குறித்த அபரிதமான ஏக்கம், அழகு பொருட்களின் மீதும் நறுமணப் பொருட்களின் மீதும் உள்ள மோகம், குதூகலிப்பதற்கும் அகந்தை கொள்வதற்குமான ஈடுபாடு, வீர புருஷர்களுடனான வழிபாட்டு மனோபாவம், இப்படியாக நீண்டு செல்லும் பட்டியல். இது ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். அடுத்தது, சமுதாயம் என்கிற திருட்டு கிழவி உருவாக்கிய கசாப்பு கூடமே ஒழுக்க நெறி. இந்த திருட்டு கிழவி என்ற வார்த்தையை நான் மிகவும் ரசித்தேன். அடுத்ததாக இன்னொரு வரி, பரிபூரண காதலாலும் காதலுக்கான தியாகத்தாலும் பத்தினித்தனத்திற்கு ஒருபோதும் ஊறு ஏற்படாது. இதுதான் இந்த நூல் முழுக்க அவர் சொல்வது என்று நான் நினைக்கிறேன். கமலாதாசனுடைய இந்த நூலில் ஏற்கனவே செந்தில் ஜெகநாதன் பேசி போய்விட்டார். நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் சிலவற்றை சொல்லிவிட்டார். காதல், காமம் என்றெல்லாம் இந்த நூல் முழுக்க விரவி கிடந்தாலும் எனக்கு தெரிந்து கமலாதாசின் இந்த நூலில் இருப்பது கமலாதாசின் ஏக்கம்தான்.
சிறு வயது முதல் அந்த வரியை படித்தபோது உண்மையில் கண் கலங்கிவிட்டது எனக்கு. அம்மாவாலும் முத்தம்மாவாலும் எனக்கு அவர்கள் என்னை முத்தமிட்டதே இல்லை என்று சொல்கிறார். குழந்தையில் அந்த முத்தம் கிடைக்காத ஒரு சிறுமியின் ஏக்கம். அதே போல பள்ளிக்கூடத்தில் சிகப்பு நிற தோலுக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம் கருப்பு தோலான தனக்கு கிடைக்கவில்லையே, அதனால் எந்த கலை நிகழ்ச்சியிலும் தன்னால் கலந்து கொள்ள முடியவில்லையே என்று சிகப்பு தோல் குறித்த ஏக்கம். ஒவ்வொரு இடமாக வீடு மாறி போய்கொண்டே இருக்கிறார் கமலாதாஸ். ஒரு அலைச்சல் இருக்கிறது தொடர்ந்து அதில் பார்த்தீர்களேயானால் அந்த ஒவ்வொரு பயணத்தின் போதும் அவர் அரளி பூக்கள், அங்கிருந்த நெல்லி மரம், அங்கிருந்த ஏராளமான நார்த்தை மரம், புங்க மரங்கள், அதுபோக புளிய மரங்கள், மாமரங்கள் என்று அங்கிருந்த குளம், அதன் படித்துறைகள், இதையெல்லாம் நூல் முழுக்க ஆங்காங்கே அவர் நிறைய பூக்களை பற்றி பாரிஜாத மலர்கள் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகிறார். அப்படி இந்த இடத்தை தான் அவர் எல்லா இடங்களிலும் அந்த வாசத்தை தேடி நிச்சயமாக அலைந்திருக்கக்கூடும். அந்த சூழலுக்கான அந்த பசிய நீர்மை மிகுந்த அந்த சூழலுக்கான ஒரு ஏக்கம் அவர் மனதில் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. அதே போல தன்னுடைய கணவனோடு அவர் கர்ப்பகாலத்தில் கிளம்பி சொந்த ஊருக்கு போகிறார். அப்போது அவருடைய கணவன் அவரிடம் சொல்லுகிறார், கூட உதவி செய்வதற்காக வந்த அந்த பணிப்பெண் நாலப்பாட்டு வீட்டில் இருந்த அந்த இளவயது பணிப்பெண்ணாக இருந்திருந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லுகிற அந்த கணவன் தன் மீது அன்பு செலுத்தவில்லையே என்று ஒரு ஏக்கம். இப்படியாக காலம் முழுக்க அன்பை தேடி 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 அந்த ஏக்கத்துடன் தான் கமலாதாஸ் இந்த நூலை எழுதியிருக்கிறார். இறுதியாக ஒரு கருத்தை சொல்லி என்னுடைய சிற்றுரையை முடிக்கிறேன். புத்தக வாசிப்பு போதையில் மூழ்கி இள வயதிலேயே ஏராளமான நூல்களை வாசித்திருந்த கமலாதாஸ் பின்னாளில் ஒரு கட்டத்தில் நிச்சயமாக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற முடிவோடு, இந்த முடிவு அவருக்கு அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இடையிடையே ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்த பிறகு அவர் தொலைவில் ஒரு காட்சியை பார்க்கிறார். ஒரு ஒளி தோன்றுகிறது. உடனே என்ன செய்கிறார்? வேகமாக வந்து படுக்கையறை விளக்கை ஏற்றி உடனடியாக வாழ்க்கை குறித்த தெளிவான நோக்கு என்கிற ஒரு கவிதையை எழுதுகிறார். அந்த கவிதையை எழுதி அடுத்த நாள் காலை அதை ஒரு பத்திரிகைக்கு அனுப்புகிறார். இதுதான் கமலாதாஸ். ஒரு சனச்சித்தம் சனப்பித்தம் என்பது அல்ல, நினைத்ததை நினைத்தது போல செய்வது என்கிறது. இது வந்து அப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் கிடையாது. இதுதான் ஒரு படைப்பாளியின் மனம். இதை பார்ப்பவர்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக தெரியும். ஆனால் ஒரு படைப்பாளியினுடைய படைப்பு இப்படித்தான் ஒரு படைப்பாளி இருக்க முடியும். இல்லை என்றால் அவன் மண்ணாகவும் மரமாகவும் தான் இருக்க முடியும். ஒழுக்க நெறிகளை போதித்தபடியே இருக்கும் இந்த சமூகத்தில் தனக்கான பிரியத்தை தேடி தேடி பயணித்து கற்பனையும் யதார்த்தமும் குழம்பி தவித்த நிலையிலும் தன் மனதில் தோன்றியவற்றை தான் யாரையெல்லாம் காதலித்தாலோ கமலாதாஸ் அவர்கள் எல்லாரையுமே உண்மையாக காதலித்து அந்த எல்லா காதல் நிகழ்வுகளையும் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக பேசும் ஒருத்தியுடன் பக்கத்தில் இருந்து வாழ்வது மட்டும் கடினம் அல்ல.
கமலாதாஸ் பரிதவிப்புடன் தன் வாழ்க்கையை எப்படி தேடினாரோ அவரை பற்றி படிப்பதும் கடினமான ஒன்றுதான். இப்படி அவர் வாழ்க்கை முழுவதும் தேடிய ஒரு அன்பை புரிந்து கொள்ள, அதை படித்து புரிந்து கொள்ள நமக்கும் ஒரு அன்பான மனம் தேவை. இத்தனை வருடங்கள் கழித்து இன்றைக்கும் இந்த நூலை படிக்கிற போதும் கூட அந்த அன்பான மனம் தேவை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கவிஞர் கயல் அவர்களுக்கு. கயல் அவர்கள் தன்னுடைய உரையில் தான் மொழிபெயர்த்த புத்தகத்தில் எத்தனை புள்ளிகளை அதிகமாக அல்லது தவறாக வைத்திருக்கிறேன் என்று யோசனையாக இருந்தது என்று சொன்னார்கள். ஆனால் s.ராமகிருஷ்ணன் போன்றவர்களுக்கு தான் அந்த புள்ளிகள் தெரியும். தமிழ் மட்டுமே தெரிந்த எங்களை போன்ற வாசகர்கள் நீங்கள் எத்தனை புள்ளி வைத்தாலும் அது அந்த மொழியில் உள்ள ஒரு எழுத்து தான் என்று நம்பும் அளவுக்கு சமாதானம் கொள்ளக்கூடியவர்கள் தான். நீங்கள் அதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். இந்த கமலதாசனுடைய புத்தகத்தை பற்றி கயல் அவர்களை பேச அழைத்த பொழுது நான் கமலதாசை பேசுவதற்காக அழைத்தமைக்கு நன்றி என்று சொன்னார். கிட்டத்தட்ட அது ஒரு கமலதாசனோட ஒரு ஃபேனாக இருந்து சொன்னது போல இருந்துச்சு. இந்த உரையுமே அப்படி தான் ஒரு ரொம்ப என்ன சொல்லுது, கமலதாசை பற்றி வந்து ஒரு அவருடைய ஒரு கருத்துக்களாக அல்லது அவருடைய பிரகடனங்களை வந்து சொல்லும் பொழுது அப்படி அந்த டோன் இருந்துச்சு. நன்றி கயல் அவர்களுக்கு.